அதோடு அன்பு நிறைஞ்சவங்களா எல்லாத்தோடைய குணாதிசயங்களையும் ஒரு சிலர் உணர முடியும். கண்டிப்பாக எல்லாத்தையும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண முடியாதுங்கிற கருத்து ஏற்றுக்கிட்டாலும் ஒரு சிலர் வந்து சிலருடைய உணர்வுகளையும் சில செய்கைகளையும் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பதில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அன்பு நிறைந்த உள்ளங்களுக்கு அதே சமயம் என்ன சொல்கிற, உலகம் எப்படி இருந்தாலும் சரி ஒரு காலகட்டத்தில் நம்மளும் நம்மளை மாற்றிக்குவோம் அப்படிங்கிற எண்ணங்களோடு இருக்கக்கூடிய அன்பு நிறைந்த உள்ளங்கள், தைரியம் நிறைந்த உள்ளங்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். எல்லா இடத்துலையுமே நம்ம யாருக்காவது அட்வைஸ் தான் பண்ண போவோம். இங்கே நான் வந்து அட்வைஸ் பண்ண போகிறதில்ல. என்ன நானே கேள்வி கேட்டு போகிறேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, உனக்கு ஏன் இத்தனை பொறாமத்தனம் இருக்குது? உனக்கு ஏன் இவ்வளவு தூரம் அவங்க முன்னேறிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இவ்வளவு ஏன் நீ அவங்கள பற்றியே யோசிச்சுக்கிட்டு இருக்க? உனக்குன்னு தனித்தன்மை கிடையாதா? உனக்குன்னு ஒரு இயக்கம் கிடையாதா? எந்த ஒரு விஷயத்துலையுமே யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்க, யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்கன்னு ஏன் நீ இப்படி பதற? மற்றவங்களுக்கு ஏதாவது ஒன்று நல்லது செய்யலான்னு போகும்போது யாராவது உன்னை பேசிட்டாங்கன்னா அதையே ஏன் நீ மனசில் நினச்சி நினச்சி வருத்தப்படுற? முடிஞ்சால் உன்னால் உதவி செய்ய முடிஞ்சால் செய், இல்லைன்னா செய்யாத. ஏன் இவ்வளோ கஷ்டப்படுற? அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து நான் இந்த மாதிரி ஒரு பொருள் வாங்கிட்டேன், அல்லது நான் அந்த மாதிரி அடுத்த அச்சீவ்மெண்ட்டுக்கு நான் இந்த மாதிரி ஏதாவது பண்ணலான்ட்டு இருக்கேன் அப்படிங்கும்போது அவங்க முன்னாடி சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு நீ ஏன் உள்ளே வந்த உடனே உனக்குள்ளே நீ சலனப்பட்டுக்கிற? அவன் பார் அப்படி பண்ணிட்டான், அவ பார் அப்படி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி நீ ஏன் ரொம்ப சலனப்பட்டுக்கிற? அதே சமயம் உனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லி போட்டு ஏன் உனக்கு அப்படி ஒரு பகுமானம்? அதுவும் இல்லாமல் ஒரு சிலர்கிட்ட நடந்துக்கிற முறை வந்து, ஓ எனக்கு அது தெரியுமே, ஓ எனக்கு இது தெரியுமே அப்படின்னு ஏன் நீ சொல்கிற? ஏன் சில இடங்களில் நின்று கேட்டால் என்ன உனக்கு? ஒரு பத்து நிமிஷம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுட்டு பொறுமையாக பதில் சொன்னால் என்ன உனக்கு? அதே மாதிரி ஒருத்தவங்க உன் பேச்சை கேட்கல, ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல வந்த, அல்லது யாராவது ஒருத்தருக்கு ஒன்று நடந்துடக்கூடாதுன்னு நினச்சி ஏதாவது ஒன்று சொல்ல வந்த அப்படின்னு சொல்லி போட்டு சொன்னாக்கா அவங்க உன் பேச்சை கேட்கலன்னா நீ ஏன் அவங்க மேலே ஆத்திரமும் கோபமும் பட்டு பேசுகிற? ஏன் புலம்புற? முதல்ல ஏன் புலம்புற சொல்லு பார்க்கலாம். அதே மாதிரி கடந்த கால விஷயங்களில் வந்து நிறையா விஷயங்கள் நடந்து உனக்கு பாடம்னு ஒன்று கற்றுக் கொடுத்துருச்சு வாழ்க்கை. நல்லா தெரிஞ்சுக்கோ, பாடம்னு ஒன்று உனக்கு கற்றுக் கொடுத்துருச்சு. அப்போ அந்த கற்றுக்கிட்டதை வச்சு மேற்படி அடுத்த உன்னுடைய நகர்வுகள் எப்படி இருக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீ ஏன் நகராமல் ஐயோ எனக்கு அப்படி நடந்துருச்சே, எனக்கு எப்படி சொல்லு, தப்பில்லை. அது யாருக்கிட்ட சொல்லணும், எப்போ சொல்லணும், அல்லது எப்போ புலம்பணுமோ அதை ஒரு தனி விஷயமா வச்சு நீ அதை பண்ணிக்கோ. ஆனால் தொடர்ந்து நீ ஏன் அதை பற்றி நினச்சி நினச்சி உன்னை நீ காயப்படுத்திக்கிற அப்படின்னு எனக்கு தெரியல. அதே சமயம் ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா விஷயத்துலையுமே நீ தப்பே பண்ணலை அப்படின்னு சொல்லி நீ மட்டும் நினைக்காத. ஏதோ ஒரு இடத்துல துவக்க புள்ளியாக கூட இருக்கலாம், அந்த பிரச்சனைக்கு நீ முதல் ஆளாக கூட இருந்திருக்கலாம். உன் வாயிலிருந்து புறப்பட்ட அந்த வார்த்தையினால எதிர்வார்த்தைகள் நிறையா வந்திருக்கலாம். ஏன் அதை நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? உன்னை நம்பி இருக்கிற குடும்பம், உன்னை நம்பி இருக்கிற சில பேர், அல்லது உன்னை நம்பலை, அதெல்லாம் வேண்டாம், ஆனால் உன்னை நீயே நம்பி உன்னை நீ பராமரிச்சுக்கணும் இல்லையா? உன்னை நீ பராமரிக்கும் போது தான் நீ செய்யறது சரியா, நீ செய்யறது தப்பா அப்படின்னு கொஞ்சம் உலகளாவிய அந்த ஒரு பரந்த மனசை வச்சுக்க. அந்த பரந்த மனசை வச்சுக்கும் போது யார் யார் எப்படி நடக்கிறாங்க அப்படிங்கும்போது நீ என்ன நடந்துக்கிட்டேன்னு அது கூட கம்பேர் பண்ணிப்பாரு. நிச்சயமாக அது உனக்கு ஒரு விடையை சொல்லும். ஆமாம், நம்ம இதை சொல்லிட்டோம். ஒன்றும் இல்லை, ஒருத்தவங்க ஃபோனில் ரொம்ப கற்று கத்துன்னு கத்தி பேசுகிறாங்க, உடனே நீ போய் சத்தம் போடுற, ஏம்மா கம்முன்னு இருக்க முடியாதம்மா, எதுக்குமா நீ இப்படியெல்லாம் பேசுகிற, இல்லைன்னா ஏயா சும்மா கத்திட்டே இருக்க அப்படின்னு சொல்லி ஏதோ ஒன்று பேசுகிறோம். அல்லது ஐயோ இவங்க டார்ச்சர் தாங்க முடியல, எப்படியெல்லாம் இறுகி பேச முடியுமோ அப்படியெல்லாம் பேசுகிறேன். அப்போது அதே நடவடிக்கையை உன்னோட இடத்துல நீ கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்துருக்கியா? நீ யார்கிட்ட எப்படி பேசுகிற, அல்லது நீ பேசும்போது பக்கத்தில் யார் இருக்கா? அதே மாதிரி இன்னொன்று நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ என்ன டாபிக் பேசுகிறேங்கிறது அவங்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த சமயத்தில் நீ பேசுறது எதை கூட பொருந்தி போகுதோ அது கூட பொருந்தி பார்க்கும்போது அந்த இடத்துலையே நீ தரமட்டமாயிடுற. ஓகேவா? இப்போ நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு ஐடியா சொல்கிறதா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அது அதுக்குன்னு ஒரு தனித்தனியான இடங்கள் இருக்குது, துவங்கள் இருக்குது, நண்பர்கள் இருக்காங்க, தோழிகள் இருக்காங்க, இப்படியெல்லாம் இருக்கிறாங்க. ஏன் அவங்களையெல்லாம் நீ நினைக்கவே மாட்டேங்கிற? சொந்தத்துக்குள்ளே இப்படி பண்ணிட்டாங்க, சொந்தத்துக்குள்ளே அப்படி பண்ணிட்டாங்க, அப்போ துரோகம் பண்ணிட்டாங்க, ஹஸ்பண்ட் துரோகம் பண்ணிட்டாங்கன்னு கண்டிப்பாக அதெல்லாம் ரொம்ப பெரிய வழிதான். அதெல்லாம் உணர்ந்தவங்களுக்கு தான் தெரியும், உணராத மூடர்களுக்கு அதை பற்றியெல்லாம் நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு நீ எல்லா நாளும் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீல்ல, எத்தனையோ விஷயங்கள்ல ஐயோ நான் முன்னேற நேரத்தில் இப்படி தட்டி விட்டாங்க பிடிச்சிட்டாங்கன்னு. இந்த நிமிஷம் நீ ச ஒரு விஷயத்தை நீ புரிஞ்சுக்கோ, உனக்காக யார் வந்து நிற்பாங்களான்னு நினைக்கிற இடத்துல தான் நீ தோற்று போகிற. உன்னுடைய திறமைகளையும் சரி, உன்னுடைய வாய்ப்புகளையும் சரி சரியான முறையில் பயன்படுத்து. நிச்சயமாக அது உன்னை நீ தயார்படுத்திக்க முயற்சி பண்ணு, நிச்சயமாக அது உனக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். என்றைக்குமே ஒரு விஷயத்தில் உன்னை மாற்றிக்கணும், உன்னை திருத்திக்கணும் அப்படின்னு நடந்துக்க. அதாவது மாற்றிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு தேவைக்காக நம்மளை அப்படியே விட்டு கொடுத்துட்டு போகிறது கிடையாது. அதாவது இது நம்மக்கிட்ட ஒரு தேவையில்லாத ஒரு குணம், இதை நான் மாற்றிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நீ மனசில் வச்சுக்கோ. நிச்சயமாக உனக்கு ஒரு நல்ல லைஃப் காத்துக்கிட்டு இருக்கு. சரியா?
இல்லை மனுஷங்கள்லாம் நாற்பதுலேயே செத்து போகிறாங்க, முப்பதுலேயே செத்து போகிறாங்க, ஆறுலேயும் சாவு நூறுலேயும் சாவு, காலாகாலமாக அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி மீடியாக்களோ அல்லது அவதூறாக பேசக்கூடிய யூடியூப்ஸோ அது இதுன்னு நிறைய விஷயங்கள் நிறைய நீ பார்க்கறதுனாலையும் பேசுறதுனாலையும் எங்கேயோ தூரங்களில் நடந்துட்டு இருந்தது சீக்கிரம் சீக்கிரம் காதுக்கு வருதா? அப்போ அதனால் நிறைய நடக்கிறதா நினைக்கிறேன். இன்னொன்று, தேவையில்லாத நெகட்டிவான ஒரு விஷயங்களையெல்லாம் நீ அதிகமாக பார்க்கும்போது அந்த விஷயங்கள் உன்னையும் சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முதல்ல அதை புரிஞ்சு உன்னை நீ மாற்றிக்க, நிச்சயமாக ஒரு நல்ல வழி கிடைக்கும்.